நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 7 தொடக்கம் 15. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள்: விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடம் இருந்து எங்களை விடுவியும். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றத்தை மன்னிக்க மாட்டார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: மற்ற மனிதர்கள் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னியாவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். இந்த நாட்களில் நாங்கள் இயேசுவின் மலை போதனையை கேட்டு வருகின்றோம். பொதுவாக இந்த போதனைகள் எம்மை மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டவும் அவர்களை மன்னிக்கவும் அழைத்து நிற்கின்றது. மேற்கூறப்பட்ட நற்செய்தி பகுதியில் நாம் மற்றவர்களை மன்னிக்காவிடில் கடவுளும் எம்மை மன்னிக்க மாட்டார் என்றே கூறுகின்றார். உண்மையிலே மேற்கூறப்பட்ட பகுதி இயேசு கற்றுத்தந்த செபத்தின் பிற்சேர்க்கையாக இணைக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் இந்த செபம் 7 விண்ணப்பங்களை கொண்டிருக்கின்றது. அவற்றுள் ஒன்று, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்பதாகும். இவ்வாறு 7 விண்ணப்பங்களையும் இயேசு சொல்லித் தந்த உடனே இவற்றுள் ஒன்றான மன்னிப்பை, அதாவது நாம் மற்றவர்களை முதலில் மன்னிக்க வேண்டும் என்பதை மீண்டும் ஒருமுறை அழுத்தி கூறி உறுதிப்படுத்துகின்றார். இதிலிருந்து மன்னிக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதலிலே இயேசு நாங்கள் மன்னிப்பது போல என்று எளிமையாக சொல்லித் தருகின்றார். பின்னர் நாங்கள் மன்னிக்க தவறும்போது நாங்களும் மன்னிக்கப்பட மாட்டோம் என்று தெளிவாகவும் உறுதியாகவும் கூறுகின்றார். இவ்வாறு கூறுவதன் மூலம் எமது உள்ளத்தின் ஆழத்தில் நின்று நாம் மற்றவர்களை முழுமையாக மன்னிக்க வேண்டும் என்று எம்மை தூண்டுகின்றார். நாங்கள் யாரை மன்னிக்க வேண்டும்? எமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை. அவர்களை மன்னிக்க வேண்டும் என்று எமது உள்ளம் சொன்னாலும் அவர்கள் பால் எமக்கு கோபமே விஞ்சி நிற்கின்றது. இது பொதுவான அனுபவம். இந்த பொதுவான அனுபவம் நாம் மற்றவர்களை மன்னிக்க தடையாக இருக்கக்கூடாது. மன்னிப்பு என்பது மனத்தின் செயலாகும். மற்றவர்களின் குற்றங்களை அவர்களுக்கு எதிராக நாம் எம் மனத்தில் வைத்திருக்கக்கூடாது. மன்னிப்பு மற்றவர்களின் குற்றங்கள் நம் மனத்தில் இல்லை என்று ஒருபோதும் பாசாங்கு செய்யாது. குற்றங்கள் இல்லாவிட்டால் மன்னிப்பு என்பது தேவையே இல்லை. எனவே மன்னிப்பே மன்னிக்கப்பட வேண்டிய பாவத்தை ஏற்றுக்கொள்ளும். ஒருவரை மன்னிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் மன்னிக்க முடியாவிட்டால் அவரை உள்ளத்திலே இருத்தி அவருக்காக மன்றாட வேண்டும். அவரை பற்றி கொண்டுள்ள எண்ணத்தை மாற்றி அவர் இழைத்த காயங்களை சிந்திக்காது அவரை ஓர் ஆளாக பார்க்க வேண்டும். கடவுள் அவரையும் அன்பு செய்கின்றார் என்று எண்ணிக்கொள்ள வேண்டும். அவருக்கான எமது அன்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மன்னிப்போம், மன்னிப்போம், மீண்டும் மீண்டும் மன்னிப்போம். மன்னிப்பதை நிறுத்திக் கொள்ளாது மன்னிப்போம். களைப்பில்லாமல் ஆண்டவரின் இரக்கத்தை காண்பிப்போம். கோபத்தால் நாங்கள் மன்னியாது இருப்பதை இன்று தியானிப்போம். இறைவன் அவர்களை அன்பு செய்கின்றார், நாமும் அவர்களை மன்னிக்க வேண்டும் என்பதை எமக்கே நாம் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்வோம். செபம். ஆண்டவரே, எமது கோபத்தில் இருந்து எம்மை விடுவித்தருளும். அப்போது உமது இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோமாக. ஆமென்.